Hi friends, welcome to THAAIMAI Channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 1 to 3 months பேபியோட வளர்ச்சி நிலைகள் தான் பார்க்க போகிறோம். அவங்க எதுக்கெல்லாம் அழுவாங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற அவங்களோட செய்கைகள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் முதல் 28 நாட்கள் சொல்ல போனோம்னா 0 to 1 months baby அவங்களோட மைல்ஸ்டோன் எல்லாமே நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இந்த வீடியோவில் 1 to 3 months baby என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ புதுசாக அம்மாவான எல்லாருமே மொதல் ஒரு மாதத்தை வெற்றிகரமாக முடிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ மொதல் மாதம் கஷ்டப்பட்ட அளவுக்கு இந்த மாதத்தில் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. சொல்லப்போனால் அவங்க எதுக்காக அழுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். சில குழந்தைங்க வந்து அழுறதை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், நைட்டு வந்து தூங்குறது கொஞ்சம் வந்திருக்கலாம். இது எல்லா பேபிக்குமா பொருந்துமான்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாது. ஒவ்வொரு பேபி ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ மெஜாரிட்டி குழந்தைங்க இப்போ கொஞ்சம் அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்திருக்கும். அடுத்து வந்து அவங்கள வந்து டேக்கிள் பண்ணுற அளவுக்கு அம்மாக்களுக்குமே கொஞ்சம் திறமை வந்திருக்கும்னே சொல்லலாம். இந்த டைமில் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சத்தம் கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஆ ஊ ஆ அந்த மாதிரி ஏதாவது அவங்க வந்து முன்னாடி இருந்த சத்தத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே சத்தம் கொடுப்பாங்க. அடுத்து வந்து அடிக்கடி வந்து அவங்களுக்கு பசிக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக நீங்கள் வந்து பால் கொடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கணும். என்னென்னா நம்ம குழந்தை அப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். இந்த டைம்ங்கிறது குழந்தைங்க வந்து வளர்கிற ஒரு டைம், ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் ஆவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எப்போல்லாம் வந்து பால் கேட்குறாங்களோ நீங்கள் அப்போல்லாம் வந்து பொறுமையோட குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணும். அதுவும் பிரெஸ்ட் ஃபீடிங் மாம்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க பால் குடித்தோடனே அடிக்கடி வந்து யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கஷ்டப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து வெயிட் கெயின் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் மறக்காமல் அடிக்கடி ஃபீட் பண்ணிடுங்க. அடுத்து குழந்தைங்க செய்கிற வளர்ச்சி நிலைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கையை வந்து அடிக்கடி வாயில் வைப்பாங்க. இல்லை ஏதாவது ஆப்ஜெக்ட் நீங்கள் அவங்க கையில் கொடுத்தீங்கன்னா அதை வந்து எடுத்து அவங்க 1 to 3 மந்த்ஸில் தான் நான் சொல்கிறேன், அவங்க வாயில் வந்து வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஆப்ஜெக்டை பிடிச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. கை சப்புறது, அவங்களுக்கு பசிச்சுன்னா அவங்க சில செய்கையெல்லாம் செய்வாங்க. அது புதுசாக அம்மாக்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பசிச்சா வந்து ஃபஸ்ட்டு க்ரை பண்ணுவாங்க. அடுத்து கை ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு கையை சப்புவாங்க. அடுத்து லிப்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி சப்புவாங்க. நம்ம பிரெஸ்ட்டுக்கிட்ட கொண்டு போனோம்னா நம்ம பிரெஸ்ட் இருக்க சைடு வந்து லைட்டாக வந்து முகத்தை வந்து சாய்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து செய்கைகள் செய்வாங்க. அதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு அவங்க பசிக்காக தான் அழுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிறந்தப்போ வயிற்றுக்குள்ளே எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அந்த 1 மந்த் வரைக்கும் இருந்திருப்பாங்க. கை கால்களை வந்து நல்லா ஸ்டிஃபாக வந்து விரிக்காமல் சுருக்கி வச்சுருப்பாங்க.
இந்த 1 to 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா கை காலில் வந்து கொஞ்சம் வந்து விரிச்சிருவாங்க. விரிச்சிட்டு கை காலெல்லாம் உதைய ஆரம்பிப்பாங்க, கை காலெல்லாம் நீட்ட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை, மெஜாரிட்டி யார் குழந்தைங்க கூட இருக்காங்களோ அவங்க இல்லைன்னா வந்து அவங்க இல்லாதப்போ அதை உணர்ந்து வந்து அவங்க வந்து அழக்கூட செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க ஹேண்டையே வந்து கையையே வந்து புதுசாக பார்ப்பாங்க. கையவே வந்து அதையே ஒரு விஷயமா பார்ப்பாங்க. சவுண்ட்ஸு ஏதாவது சவுண்டு கேட்குதுன்னா அதெல்லாம் பார்ப்பாங்க. காலை வந்து உதச்சிக்கிட்டே இருக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. இதோட எண்டில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3வது மாதம் எண்டில் மெஜாரிட்டி குழந்தைங்க குப்புத்துக்குவாங்க. சில குழந்தைங்களுக்கு தலையோட வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடம்பு வெயிட்டை விட. அதனால் அவங்க வந்து குப்புற விழுகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் மெஜாரிட்டி குழந்தைங்க இந்த 3 மந்த்ஸில் வந்து குப்புற விழுந்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சவுண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க சைடு திரும்பி பார்க்குறது, ஸ்மைல் பண்ணுவாங்க. நிறையா வந்து அவங்க மொழியில் வந்து பேசுவாங்க, ஊ ஆ அப்படிம்பாங்க. அப்புறம் வாயில் வந்து எச்சியாக வந்து வெளியில் தள்ளுவாங்க. அடுத்து பூ பூ பூன்னு வண்டிலாம் ஓட்டுற மாதிரிலாம் செய்வாங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்க செய்கிற விஷயங்கள்ல ஒன்று. அடுத்து இந்த டைமில் நீங்கள் மெஜாரிட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களோட பேரை வந்து அவங்க மனசில் வந்து நீங்கள் பதிய வைக்கணும். நீங்கள் இந்த பேர் சொல்லி கூப்பிட்டா அவங்க வந்து திரும்பணும் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா செல்ல பேரை விட்டுட்டு இந்த டைமில் அவங்களோட ஒரிஜினல் நேமை ஃபுல்லாக சொல்லி கூப்பிடணும். சில பேர் வந்து அவங்களுக்கு நிறையா வந்து ஒரு பேர் வச்சாங்கன்னா அதோட ஷார்ட் நேம் வச்சு கூப்பிட்றீங்க. அந்த மாதிரி இல்லாமல் குழந்தையோட ஃபுல் நேம் என்னவோ அதை சொல்லி கூப்பிட்டாதான் குழந்தைக்கு இது நம்மளோட பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஃபெமிலியர் ஆகும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்டை வந்து அவங்கக்கிட்ட காமிங்க. நிறையா வந்து வீடியோஸ் இருக்குது, கேட் சவுண்ட், அனிமல் சவுண்ட் அப்படிங்கிறது அதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்லாம் வந்து அவங்களுக்கு இது பண்ண காமிங்க, விரும்பி கேட்பாங்க. ஸோ 1 to 3 months பேபிக்கு என்னென்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று மறந்துட்டேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு 2 டைம் வந்து வேக்சினேஷன் போடுவாங்க. முதல் 45 நாளில் ஒரு வேக்சினேஷன் போடுவாங்க, அது 1.5 மாதம் ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2.5 மாதத்தில் ஒரு ஊசி போடுவாங்க. ஒரு ஊசினா ஒன்று கிடையாது. ஸோ வேக்சினேஷன் அதோட சர்க்கிள் வந்து நிறைய இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதத்தில் நமக்கு 2 டைம் வந்து நமக்கு ஹாஸ்பிட்டல் போய் வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும். இதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.